ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடலை மாவு, பச்சரிசி மாவு, ஜீரகம், பெருங்காயம், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக சோடா உப்பும் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கிடையில் சாதத்துக்கு அரிசியை ஊற போட்டுறலாமேன்னு ஊற போட்டுட்டேன். அது கூடவே துவரம் பருப்பையும் ஊற போட்டுட்டேன். இன்றைக்கி புளி சாதமும் தயிர் சாதமும் கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்தது, அது போட்டு கூட்டு வச்சுக்கலாமேன்னு ஊற போட்டிருந்தேன். இது வந்து சாதம் வச்சுட்டேன் ஃபஸ்ட்டே. அது கூடவே சாதம் வெந்து வரங்காட்டியும் வாழைக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி போட்டுக்கலாமேன்னு எடுத்து வச்சுட்டேன். காய்கறி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டேன். வாழைக்காவையும் தண்ணியில் போட்டிருந்தேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் போட்டிருந்தேன். இதுக்கிடையில் தேங்காவும் ஜீரகம் பச்சரிசி மாவு போட்டு தண்ணி விட்டு கோர்ஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது கொஞ்சம் கோர்ஸாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கூட்டுக்கு வைக்கிறப்ப. இதுக்கிடையில் வந்து பருப்பு வேக வச்ச குக்கரையே கழுவிட்டு வந்துட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, உப்பு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதுக்கிடையில் சாதமும் நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பு மிளகாத்தூள் போட்டு தண்ணி விட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. அதுக்கு வந்து அந்த சாதம் வெந்து வந்தோன்னே சாதத்தை நல்லெண்ணெய் விட்டு நல்லா ஆற வச்சுட்டேன். வெந்து வந்தோடனே இந்த கூட்டுக்கு எப்போதும் போல் தேங்காய் பேஸ்ட்டு, கொஞ்சமாக புளி, வேக வச்ச துவரம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் போடுறப்ப இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கிடையில் கடாயில் எண்ணெய் விட்டு நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா. இன்றைக்கி புளி சாதத்துக்கு வேறு எதுவுமே இப்போ போடவே இல்லை. கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருந்தேன். நிலக்கடலை, முந்திரி பருப்பு, வேறு எக்ஸ்ட்ரா பொடி எதுவுமே நான் போடலை. சிம்பிளான புளி சாதம் தான் பண்ணியிருந்தேன். இது நல்லா பொரிஞ்சோன்னே புளி கரைச்சி வச்சுருந்தேன். அதை போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு எப்போதும் போல் பெருங்காயம் போட்டு நல்லா சுண்ட வச்சாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு அதை வந்து நல்லா கொதிக்க வச்சாச்சு. இதுக்கிடையில் சாதமும் அங்கே ஆறிக்கிட்டு இருந்தது. இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேறு எந்த திங்ஸும் போடாமல் இன்றைக்கி புளிக்காய்ச்சல் புளி சாதம் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து கூட்டுக்கு இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதையும் லைட்டாக ஆற வச்சுட்டு ஆற வச்ச சாதத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பொடி போட்டு வெல்லமெல்லாம் போட்டால் அது புளியோதரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெறும் சிம்பிளான புளி சாதம் தான். இதில் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், கொண்டக்கடலை போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாமே. இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஆற வச்சுட்டேன். இப்போ சாதத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மீதி இருந்ததுன்னா அடுத்த நாள் லைட்டாக நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் சட்டியில் இதை போட்டு நல்லா வறுத்து சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கடையில் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு நான் வந்து தயிரை சிலுப்பி வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டேன். இதுக்கிடையில் இந்த பஜ்ஜி மாவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான், ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருந்ததை பஜ்ஜி மாவில் நனைச்சி பஜ்ஜி போட்டு எடுத்தாச்சு. எப்போதும் போல் போட்டோன்னே உடனே மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் போனோன்னே பெரட்டி விட்டோம்னா அது நல்லா கரெக்டாக வந்துடும். அன்றைக்கி சிம்பிளான லன்ச்சு தான், ஆனால் நல்லா இருந்தது எல்லாமே. இது கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம். இது வந்து தயிர் சாதத்துக்காக தயிரில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாதம் அதுவும் ஆறி இருந்தது, அது கூட தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணி தயிர் சாதமும் ரெடி பண்ணிவிட்டு அன்னைக்கு லன்ச் பிளேட்டுக்கு இதுதான் புளி சாதம், தயிர் சாதம், கத்திரிக்காய் கூட்டு, பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி. Thank you.